பெரிதாக சிந்தித்து பெரிதாக செயல்பட ஒரு விழிப்புணர்வு, தொழில் முனைவோருக்கான ஒரு விழிப்புணர்வு இந்த நிகழ்ச்சி பெரிதினும் பெரிதுகேள் 2025. இன்னைக்கு எல்லாரும் ஒரு காலத்த கட்டத்துல ஏதோ ஒரு நோக்கத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஆனா தெளிவா சிந்தித்து செயல்பட்டு தொழிலை ஜெயிப்பதற்குண்டான ஒரு தெளிவு எங்க கிடைக்கும் அப்படின்னா, இந்த ஆளுமைகள், மிகப்பெரிய ஒரு ஆளுமைகள் எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவர்கள் மீண்டு வந்ததையும் அவர்கள் ஜெயிச்ச ரகசியத்தையும் பகிர்ந்து கொள்ளும் போது அதை காதுல கேட்கும்போது ஒரு தெளிவு கிடைக்கும். அவர்களுடைய அனுபவங்களை ஒரு பரிமாறக்குள்ள ஒரு நிகழ்வாக தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில பெரும் ஆளுமைகள், அதாவது அனில் ஃபுட்ஸ் ஆகட்டும், நம்மளுடைய சுகிசிவம் ஐயா ஆகட்டும், கவிதாசன் ஐயா ஆகட்டும், நீங்க சி.கே. குமாரவேல் ஆகட்டும், இந்த மாதிரியான பெரும் ஆளுமைகள் நாங்கள் கடந்து வந்த பாதைகளில் எதிர்கொண்ட சவால்களை எப்படி சாதனையாக மாற்றினார்கள், சாமானியரும் சாத்தியமாக்கி கொள்ளும் சாதகங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு நிகழ்வாக இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்ச்சியினுடைய முக்கிய நோக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாடு மாஸ் ஆண்டர்பிரனர்ஷிப் மூவ்மெண்ட். நாம வேலை தேடும் சமூகமாக இல்லாம வேலையை உருவாக்கும் சமூகமாக மாறுவதற்கு நம்மால் இந்த சமூகத்துக்கு இயன்றதை ஏதாவது செய்ய முடியுமா என்கிற எண்ணத்தில் நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு நிகழ்வு ரொம்ப அற்புதமாக எல்லாருடைய சப்போர்ட்டோட நடந்துகிட்டு இருக்குங்க. இதுல மிக தெளிவாக நாங்கள் சொல்வது என்னன்னா, மிஷன் மில்லியனர் கிளப் வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் 2025. ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பழக்கத்தை நெறிப்படுத்திக் கொள்ளும் பொழுது, வழக்கமாக மாறும் பொழுது வாழ்க்கை அற்புதமாக மாறும். அதை மாறுவதற்குண்டான அத்தனை விஷயங்களும் தனக்குள்ளதான் இருக்கிறது என்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படையாகவும் விழிப்புணர்வாகவும் விதைக்கக்கூடிய ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில எல்லாரும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் இதை கொண்டு போய் சேர்த்துவதற்கு உறுதுணையாக எங்களோடு தோள் நிற்கின்ற இந்த ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓகேங்க, இது வந்துங்க நாங்கள் நிகழ்ச்சியிலேயே பார்த்தீங்கன்னா அடிப்படையில் இன்னைக்கு பெண்கள் சந்திக்கின்ற சவால்கள் வந்து ஏராளம். ஏன்னா அவங்க வீட்டையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, குழந்தையும் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது, அதை தாண்டி தொழிலும் செய்ய வேண்டியதாக இருக்குது. அப்படிப்பட்ட விஷயத்துக்கு இன்னைக்கு ஒரு ஃபீமேல் பேனல் ஒன்று நடக்குது. அதில் முழுமையாக பெண்கள் தங்கள் சாதித்த விஷயங்களை மட்டுமே எக்ஸ்க்ளூசிவாக ஃபீமேல் ஆண்டர்பிரனரை என்கரேஜ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு உமன் ஒரு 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 செஷன் வச்சுருக்கோம். அது மூலியமாகவும் இன்னைக்கு பெண்களுடைய பதிவுகளும் ஈக்குவலாக வந்திருக்குங்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சியில். ஆமாங்க, இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே 5 விஷயங்களை நம்ம முன்னாடி வைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் 72% ஆஃப் ஸ்டார்ட் அப் எதனால ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா டெக்னாலஜியில் அடாப்ட் ஆகாதனால ஃபெயில் ஆகுறாங்க. 42% ஸ்டார்ட் அப் ஏன் ஃபெயில் ஆகுறாங்க அப்படின்னா மார்க்கெட்டினுடைய டிமாண்ட் என்னன்னு தெரியாததுனால. 38% ஸ்டார்ட் அப் ஏன் ஃபெயில் ஆகுறாங்கன்னா தன்னுடன் இருக்கக்கூடிய விஷயங்களை எப்படி வேலை வாங்குவதுங்கிறது தெரியாம. இது அத்தனைக்கும் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் ஓரியன்டாக தான் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.